Pallavaram வடக்கு பகுதி சார்பில் தமுமுகவின் 30ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கி சிறப்பித்தனர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் 30ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு துணை பொதுச் செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் ஆலோசனைப்படியும் செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கொடியேற்றி இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் வடக்கு பகுதி தலைவர் அப்துல் ஷெரீப் தலைமையில் நியாமத்துல்லா வரவேற்புரையில் இக்பால் முன்னிலையில் கொடியேற்றி இனிப்பு மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற தமுமுக மாவட்ட செயலாளர் ஃபாரூக் அகமது கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி 30ஆம் ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடினர். உடன் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணைச் செயலாளர் பம்மல் யூனுஸ், பம்மல் பகுதி தலைவர் பம்மல் சாதிக், ரிஸ்வான் பாஷா, வாஹாப் கான், நவீத் பாஷா, தன்வீர் கான், முகமது நிஜாம், ஷான் பாஷா, ரஃபிக், நிசார் அஹ்மத், குலாம் ரசூல் மற்றும் பல்லாவரம் வடக்கு பகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சாதிக்கண்ணா.
அல்லாஹ் அக்பர்.
வாங்கிட்டியாடா? இந்தாப்பா, இந்தாப்பா.